ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும் போது என் மனம் துடிக்கின்ற துணிப்பானது எப்படி என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதை நான் அறிவேன். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நடக்கச் செய்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக நான் துணை நிற்பேன். உனக்காக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. எத்தனை விஷயங்களை அதற்குள் புதைத்து கொண்டு நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று வெளியில் சிரித்த முகத்துடன் காட்சி கொடுக்க எவ்வளவு நேரமாகும்? என்னிடம் வந்து உக்கார். உன் மனக்குமரல்களை எல்லாம் என்னிடம் மட்டுமே சொல். உன் தந்தையாகிய நான் இருக்கும்போது நீ இப்படி சோர்ந்து போகக்கூடாது. நீ இந்த துவாரகமாயின் தாயின் குழந்தை. உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் உன் தாய். தாயை தவிர தன் குழந்தையின் அசைவை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. எப்போதும் போல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு நிம்மதியாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வேண்டுதல் இன்னும் ஒரு இரு வாரங்களுக்குள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ ஓடி ஒளிந்தது போதும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் என் தூணியிலிட்டு பொசுக்கிவிட்டேன். நல்வழி நடக்கிறவர்தான் வாழ்க்கையின் இலக்கை அடைகிறார், சொர்க்கமும் செல்கிறார். எனது பக்தர்களின் மரணமானது வெறும் ஆடை மாற்றமே. நீ தனிமையில் சிந்திய கண்ணீர் துளிகள் என்னை கலங்கடித்து விட்டது. உன் சுமையை இறக்கிவிட்டேன். பாபா அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். இந்த சாய்பாபாவின் கதைகளை கேட்பதாலும் சிந்திப்பதாலும் மனம் ஒன்றி படிப்பதாலும் பரிசீலனை செய்வதாலும் தியானிப்பதாலும் அனைவரும் தூய்மை அடைவர். அன்பு சிறிதும் இல்லாத மனிதனே இல்லை. ஒருவருக்கு ஒன்றின் மேல் அன்பு, அந்த அன்பு செய்கிறார்கள் என்பதில்தான் மக்கள் வேறுபடுகிறார்கள். சிலருக்கு சந்ததியின் மேல் அன்பு, மற்றவர்களுடைய அன்பு செல்வத்தின் மேல், புகழின் மேல், சம்பத்துகளின் மேல், உடலின் மேல், வீட்டின் மேல், உலகியல் கீர்த்தியின் மேல் இருக்கலாம். ஒருவர் விஷய சுகங்களில் தாம் செலுத்தும் அன்பு அனைத்தையும் ஒன்று சேர்த்து வடித்து இறைவனின் பாதங்கள் என்னும் அச்சில் ஊற்றிவிட்டால் அது பக்தியாக மலரும். ஆகவே உம்மிடம் இருக்கும் உலகியல் பொருட்கள் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு உம்மையே சாயி பாதங்களுக்கு சரணமாக்கி விடுங்கள். அவர் உம்மிடம் கிருபை காட்டுவார். இது ஒரு சுலபமான உபாயம். மக்கள் இம்மாதிரியான சொல்பமான சாதனைகளால் பெரும் லாபத்தை அடையலாம். நிலைமை இவ்வாறு இருக்க ஏன் இந்த உதாசீனம்? மிக பெரிய லாபங்களை அல்பமான சாதைகளால் பெற முடியும் என்றால் பொதுவாக ஏன் மக்கள் இதில் ஈர்ப்பு இல்லாமல் அசிரதையாக இருக்கிறார்கள் என்று கதை கேட்பவர்களுக்கு சந்தேகம் வருவது இயற்கையே. அதற்கு ஒரே காரணம்தான் உண்டு. இறைவனுடைய அருள் இல்லாது எந்த ஆவல் எழாது. இறைவன் அருள் செய்ய விரும்பி முகம் மலர்ந்து விட்டால் கதை கேட்க வேண்டும் என்னும் விருப்பமும் ஆவலும் உடனே எழும். ஆகவே சாயியை சரணடையுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான். இக்கதையை கேட்கவென்ற விருப்பம் ஆவலும் எழும். சுலபமான ஆன்மீக சாதனையை அடைந்தவர்கள் ஆவீர்கள் நீங்கள். குரு சரித்திரத்தின் சத் சங்கத்தை நாடுங்கள். உலகியல் சங்கிலியிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இதில்தான் உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றமே இருக்கிறது. இதை பற்றி யாதொரு விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய சாதுரியமான வாதங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள். அதற்கு பதிலாக சாயி சாயி என்று ஸ்மரணம் செய்யுங்கள். அக்கறைக்கு எவ்வளவு சுலபமாக நீந்தி செல்கிறது என்று நீங்கள் சுலபமாக உணரலாம். இதை பற்றி எந்த சந்தேகமும் வேண்டாம். இவை என்னுடைய வார்த்தைகள் அல்ல, சாயினுடைய திருவாய் மொழியாகும். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. எடை போடவும் முயற்சி செய்ய வேண்டாம். மனம் தளர வேண்டாம். விசனப்படாதே. என் மீதுள்ள நம்பிக்கை தீவிரமானால் உனக்கு அனைத்தும் ஜெயமாக முடியும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கிறேன். நான் உன்னை ஒவ்வொரு வினாடியும் கவனித்து வருகிறேன். நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் பல முறை அதே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும் பொழுது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பிறகு என்னிடம் மன்றாடுகிறாய். நீ என்ன செய்வது? உன் மனம் ஆசை என்கிற மாயாவில் புகுந்து தவறு மேல் தவறு செய்கிறாய். உன் மனதை உண்மையின் பாதையில் செலுத்த தயங்குகிறாய். நீ பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத் தருவேன். உன் பாவ சுமையை நான் சுமந்து உன்னை வழி நடத்துவேன். ஆனால் என்னை நீ நம்ப மறுக்கிறாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் நீ தவிக்கிறாய். உன் பாவங்களை குறைத்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல என்னை போல் ஒருவர் கிடைப்பது சுலபமல்ல. நான் உனக்காகவே பல மனித உறவில் அவதரித்து உன்னை கண்காணித்து வருகிறேன். நீ அதை உணர்ந்து கொள். ஆனால் நீ மெத்தன போக்கில் இருக்கிறாய். நன்றாக புரிந்து கொள். உன்னோடு எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை என்று. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இன்றே அறிந்து நட. ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இறையை தேடி அலையாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் உறைந்திருக்கும் இறைமையை நான் உனக்கு உணர்த்துவேன்.
பொறுமையுடன் இரு. சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. நான் என்றும் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன்னை இதயத்தில் சுமந்து காப்பேன். அனைத்தையும் அறிந்த ஆண்டவனுக்கு உனது மன கஷ்டம் தெரியாமல் இருக்குமா? அனைத்தும் விரைவில் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு இரு. விரைவில் மாறும். ஆடம்பரங்களையும் வெளி தோற்றத்தையும் நான் பொருட்படுத்துவதே இல்லை. எவனொருவன் உள் மனதில் சாயி சாயி என்று சொல்லி வருகிறானோ அவனே உண்மையான பக்தன். அவனிடமே நான் வசிக்கிறேன். மனதில் இருக்கட்டும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அமைதியை தேடி பலரும் வெளியே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். உலகில் பிறந்த எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். மனிதன் பொருட்களில், பணத்தில், பதவியில், பட்டத்தில் என்று பல வகைகளில் மகிழ்ச்சியை தேடி அலைகின்றான். இதில் கிடைத்து விடாதா, அதில் கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் இங்கும் அங்கும் அலைகின்றான். இறுதியில் அவனுக்கு கிடைப்பது ஏமாற்றமே. மகிழ்ச்சி என்பது வெளியே விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருளோ இடமோ அல்ல. நம்மிடையே மகிழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நாம் முறையாக கையாள்கிறோமா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி இருந்தால் எல்லோரிடமும் புன்முறுவல் செய்து கொண்டிருப்போம். ஏதோ ஒன்றை இழந்தது போல நமக்கு நாமே பேசி மன உளைச்சலுடன் இருப்பதை பலரின் வாழ்வில் காண முடிகிறது. குடும்ப பாரம், அலுவலகத்தில் கூடுதல் பணி, யாராவது ஒருவர் நம்மை பற்றி தவறாக பேசிவிட்டால் அவர் மீது தொடர் கோபம் என்று மனதில் போட்டு குப்பையை தொட்டியாக வைத்திருக்கிறோம். குப்பை தொட்டியில் குப்பை அகற்றாமல் வைக்கப்பட்டு இருந்தால் என்னவாகும்? துர்நாற்றம் ஏற்பட்டு விடும் அல்லவா? அதுபோல்தான் நம் மனமும். மனம் எப்போதும் மகிழ்ச்சியை தான் எதிர்பார்க்கிறது. ஒருவர் உங்களை பாராட்டினாலும் குறை சொன்னாலும் ஒரே மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாராட்டும் போது பறப்பதும் குறை சொல்லும் போது சோர்வதும் என இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி வேகத்தடையாய் ஆங்காங்கே நிற்கும். யார் என்ன சொன்னால் என்ன, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசி இருந்தால் உங்கள் மனமே உங்களை தண்டித்துவிடும். அதற்கு தயவு செய்து இடம் கொடுத்து விடாதீர்கள். வீட்டுக்கு சென்றவுடன் செருப்பை கழற்றி வைப்பது போல் சுமந்து கொண்டு இருக்கும் பாரத்தையும் வாசலிலேயே இறக்கி வைத்து விடுங்கள். அடுத்தவர் பற்றி உங்களிடம் யாராவது குறை கூற வந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். ஒவ்வொருவருக்கும் உள்ளும் சாதிக்கும் ஆற்றல் ஏராளமாக உள்ளது. இதை கண்டுபிடித்து அதன் வழியில் பயணிக்கும் போது இன்று கிடைக்காவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் வெற்றி கிடைத்தே தீரும். ஏனென்றால் உண்மையான உழைப்புக்கு என்றும் தோல்வியே கிடையாது. வரலாறு கற்றுக் கொடுக்கும் பாடம் இதுதான். எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும். நண்பர்களே, மகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதனின் கையிலும் உள்ளது. இதை உண்மையை மனிதன் எப்போது உணர்ந்து கொள்கின்றானோ அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். அப்போது அவனது மகிழ்ச்சியை அவனிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. மகிழ்ச்சி வேறு எங்கும் இல்லை, நம்மிடத்தில் தான் இருக்கிறது. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவுக்கு.
பாபாவையே நினைத்து கொண்டிருங்கள். புலன் அனைத்தும் மனமும் எப்போதும் இறைவனது வழிபாட்டிற்கே உரித்தாகப்படட்டும். வேறு எவ்வித பொருட்களிலும் எவ்வித கவர்ச்சியும் வேண்டாம். உடல், செல்வம், வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனது அலைந்து திரியாமல் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருப்பதிலேயே மனதை வலயமாக்குங்கள். அப்போது அது அமைதியாகவும் அடக்கமாகவும் கவலையற்றும் இருக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் உன்னுடன் எப்போதும் இருக்க விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். அதற்கு அப்பா தினமும் உனக்கு உதவி புரிவேன். உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவாகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது உன் மனதின் எண்ணத்தை உணர்கிறேன். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கிறாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டிதான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாய் ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும். வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்காக எனக்கான முயற்சியை மேற்கொள்ள மாட்டேன் என்றால் அது என்ன அர்த்தம்? ஒரு பள்ளத்தை தாண்டி வரும் உயரம் என்பது உன்னை ஒருநிலைப்படுத்தி உனக்கான வழியில் நேர்மையுடன் பயணிக்கத்தான் என்பதை புரிந்து கொள். நம்பிக்கையையும் பொறுமையையும் வீண் போகாது. என்றைக்கும் உனக்கு துணையாயிருப்பேன். இந்த சாயப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவராக இருப்பது மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் உண்மை அது அல்ல. பாவங்கள் நீங்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலிகள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை தரும். நீ தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி நீ என்னிடம் வழிபடுகிறாயோ அன்றே உன் பாவங்கள் நீங்கி நீயும் நல்வாழ்வு பெறுவாய். விரோதம் வீண் வாதங்களை தவிர். உன்னால் முடிந்த நன்மையை நீ பிறருக்கு செய். நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர். பிறருடைய அவசொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. அந்த பாவச் செயல்களின் வினை செய்தவர்களையே போய் சேரும். நீ அமைதியாக இரு, என்றும் தாழ்ந்து போக மாட்டாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு உதவவே நான் இதை கூறுகிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டால் இனி உன் வாழ்வில் நிம்மதி மகிழ்ச்சி பெற்று சீரும் சிறப்புமாய் நீ வாழ்வாய். ஒருவருக்கு நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் வரும் என்பதால் எவருக்கும் தீமை செய்திடாமல் நன்மை செய்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும். பிறர் உழைப்பில் ஆதாயம் தேடுவதை விட சொந்த உழைப்பில் கிடைக்கும் வெற்றியே என்றும் நிலைக்கும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசை கொள்வதை விட கிடைத்ததை வைத்தே கோபுரம் கட்டுபவர் இறைவனின் ஆசி பெறுவர். வாழ்க்கையையே முடிந்துவிட்டது என எண்ணி விடாதே. நீ செல்ல ஏதோ ஒரு புது வழி தோன்றும். நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடாதே. புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் என் துணை எப்போதும் இருக்கும். வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல. அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாக கூட இருக்கலாம். சாய்பாபாவின் பாதங்களில் நம் அகங்காரத்தை சமர்ப்பித்தால் அன்றி நமது வேலையில் நாம் வெற்றி பெற மாட்டோம். நம் அகங்காரத்தை ஒழித்தால் நமது வெற்றி உறுதியளிக்கப்படுகிறது. நான் ஏதோ ஒரு வடிவில் உன்னை தேடி வருவேன். உன்னால் முடிந்ததை தானமாக கொடு. உன் கர்மாவை குறைத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் உயர்ந்த புகழ் பெற்று நிறைந்த செல்வம் பெற்று மேன்மையான மெய்ஞானம் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல ஞானமும் உனக்கு கிடைக்கும். ஒரு நூலின் ஆரம்பமும் முடிவும் ஒரே மாதிரிதான் இருக்கும். நீ அதை எந்த கோணத்தில் எடுத்து தொடங்குகிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கை பயணம் அமையப் போகிறது. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக எண்ணற்ற அருளாளர்களை பக்தர்களின் வாழ்க்கையில் நிகழ்த்தி வரும் சீரடி சாய்நாதர் தம்முடைய மகா சமாதிக்கு பிறகும் மிகுந்த ஆற்றலுடனும் தம்முடைய அருள் திறத்தினால் பக்தர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களை போக்கி அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படுத்துகிறார். குருவாரமான இன்று சத்குரு சாய்நாதரின் பூரண ஆசி பெற்று வாழ்வில் மேன்மையடைவோம். சாயின் பாதங்களை தஞ்சமடைவோம். கண்களை காக்க இமைகள் துடித்து கொண்டே இருக்கின்றன. தென்றலை தர இலைகள் அசைந்து கொண்டே இருக்கின்றன. உணவை தேடி சிற்றெரும்பு கூட ஓடிக்கொண்டே இருக்கின்றன. உன்னை தேடி உனக்கான பயணத்தில் போய்க்கொண்டே இரு.
எதையும் தாண்டி நகர்ந்திடு. வெற்றி நிச்சயம். இறைவன் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்காக எவரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை காப்பதற்கு நான் இருக்கிறேன். உனக்கு நான் துணையாக இருப்பேன். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து இது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகிறது. இனிமேல் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் தான் உன் சாய்தேவா கொடுத்த வாய்ப்புகள். அதை நீ மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு. உனக்காக பக்கப்பலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன்னை சீரடையவும் சிறப்படையவும் வைப்பேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நன்றாக வாழ்வாய். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். வாழ்வில் இன்பம் துன்பம் என இரண்டும் சரிவரத்தான் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் இன்பத்தில் மனவலியை அனுபவிப்பதில்லை. அதனால் இன்பம் வரும்போது இது ஏன் எனக்கு என்ற கேள்வியை யாரும் கேட்பதில்லை. என் பிள்ளையான நீ இரண்டுமே சமமாக பார். எல்லாம் சரியாக நடைபெறும். உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவா. நல்லதே நடக்கும். பயம் கொள்ளாதே. அந்த பயமே உன்னை அழித்துவிடும். நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு பயமற்று வெற்றி படிகளை காலெடுத்து வை. நல்லதே நடக்கும்.